அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என்னுடைய தலைப்பு முழுமையான இஸ்லாமிய வாழ்க்கை வழிமுறை. அல்லாஹ் நம்மளுக்கு எப்படி வாழணும் எல்லாமே சொல்லியிருக்கான். அது வந்து முழுமையான இஸ்லாமிய வாழ்க்கை முறை. அல்லாஹ் நம்ம எப்படி வாழணும், எந்த வழியில் வாழணும் அப்படின்னு சொல்லி நிறையா சொல்லியிருக்கான். அதில் வந்து முக்கியமான கடமைகளையும் சுன்னத்தையும் நான் என்னோட டாபிக் எடுத்திருக்கேன். முதல்ல நம்பிக்கை. நம்ம அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை கொள்ளணும். அவன் படைத்த வானம், பூமி, விலங்குகள், மனிதர்கள், அந்த மாதிரி எல்லாத்துமே நம்பிக்கை கொள்ளணும். எதையுமே நம்ம வந்து கேள்வியாக கேட்கக்கூடாது. நம்மளுக்கு வந்து அல்லாஹ் திருமறை குரான்ல எல்லாமே கூறியிருக்கா. அதை வந்து நம்மளுக்கு தெரிவிக்கிறதுக்காக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தூதராக அனுப்பியிருக்காங்க. நம்ம ரெண்டு பேரையும் வந்து முழுமையாக நம்பிக்கை கொள்ளணும். அவங்க யாருமே வந்து நம்ம எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. அவங்கள வந்து தப்பாக எந்த சிந்தனையும் கொண்டு வரக்கூடாது. அடுத்து வந்து தொழுகை. நம்மளுக்கு 5 பேரும் தொழுகை கடமையாக்கப்பட்டது. இந்த வாழ்க்கை முடிஞ்சு மறுமை நாளில் வந்து நம்மளுக்கு தொழுகை, நம்ம மறுமை நாளில் கேட்கப்படும் முதல் கேள்வியே தொழுகை குறித்து தான் இருக்கும். அது நன்றானதாக அமைந்துவிட்டால் மற்ற அனைத்து செயல்களும் நன்றாகிவிடும். அது மோசமானதாக அமைந்துவிட்டால் மற்ற அனைத்து செயல்களும் மோசமாகிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மிஹ்ராஜ் பயணம் செல்லும்போது 50 வேளை தொழுகை கடமையாக்கப்பட்டுச்சு. பின்னர் அது வந்து 5 வேளை கடமையாக குறைக்கப்பட்டது. ஏன்னா அவங்களுடைய உம்மத்தினர்களுக்கு சிரமம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து 5 வேளை தொழுகையாக குறைக்கப்பட்டாங்க. அப்பயும் அந்த 5 வேளை தொழுகை வந்து யாரும் சரியாக தொழுறதில்லை. அதை வந்து அலட்சியப்படுத்துகிறாங்க. வேறு வேறு வேலைன்னு சொல்லி போயிடுறாங்க. அதோடைய மகத்துவம் யாருக்குமே இப்போ தெரியறதில்லை. அடுத்து வந்து நோன்பு. நம்ம வந்து இஸ்லாமிய மாதத்தில் 9வது மாதமான ரமலான் மாதத்தில் தான் இந்த நோன்பு வருது. அது நோன்பு நாட்களில் வந்து சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படுது, நரகத்துடைய வாசல்கள் வந்து மூடப்படுது. அப்போ செய்கிற சின்ன சின்ன அமல்களுக்கும் நிறையா நன்மைகள் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. இந்த நன்மைகள் வந்து யாருக்குமே தெரியறதில்ல. அதை அலட்சியமாக விட்டு நோன்பு யாருமே வைக்கவே மாட்றாங்க. அடுத்து வந்து ஜக்காத்து. நம்மிடம் இருக்கும் காசை வந்து பிறருக்கு கொடுத்து நம்ம கொஞ்சம் வச்சுட்டு பிறருக்கும் கொஞ்சம் கொடுத்து உதவணும். அப்போ தான் எல்லாருமே வந்து சரிசமமாக இருப்பாங்க. நம்மளால கொடுக்க காசு இல்லைன்னா நம்ம வந்து துணிமணி கொடுக்கலாம், அல்லது ஏதாவது சாப்பாடாவது அவங்களுக்கு உதவி செய்கிறது கொடுக்கலாம். இது எதுவுமே நம்மளால் கொடுக்க வசதி இல்லை அப்படின்னா அவங்களுக்காக துவாவாவது செய்யலாம். ஒரு சின்ன மரம் நட்டு வச்சா கூட பிற்காலத்தில் அவங்களுக்கு வந்து அது உதவி செய்யும். அடுத்து வந்து ஹஜ்ஜு. இந்த கடமைகள்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்மள்ட்ட பண வசதியும் உடல்நல வசதியும் உடல்நல இதுவும் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஹஜ்ஜு கண்டிப்பாக செய்யணும். இந்த காலத்தில் எல்லாருக்கும் கடமைகள் ஒன்று ஹஜ்ஜு இருக்குன்னு தெரியுது. ஆனால் யாருமே ஹஜ்ஜு செய்யவும் முயற்சி செய்ய மாட்றாங்க. அது எப்படி செய்யணும்னு கூட யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அடுத்து வந்து சுன்னத்துகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சுன்னத்தை பற்றி சொல்கிறாங்க. மந்த் மஸ்ஸக பி சுன்னதி இந்த ஃபசாதி உம்மத்தி ஃபலஹு அஜ்ரு மியாத்து ஷஹீத். குழப்பம், என்னுடைய உம்மத்தினர்களுக்கு குழப்பமுடைய காலம் வரும். அப்போ யார் ஒருவர் ஒரு சுன்னத்தை பின்பற்றுகிறாரோ அவருக்கு வந்து 100 ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்துனா ஒருவர் வந்து அல்லாஹ்க்காக போருக்கு போய் தன்னுடைய உயிரையே படைச்சிக்கிறவங்களுக்கு தான் ஷஹீதுடைய அந்தஸ்து. அது இப்போ 100 ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம் நம்ம புரிஞ்சு கொள்ளணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு செயலை செய்யக்குள்ளேயோ ஆரம்பத்தில் பிஸ்மில்லா சொல்கிறது, ஆடை அணியக்குள்ளேயோ ஒரு படிக்கிறதுக்குள்ளேயோ நம்ம பிஸ்மில்லா சொல்கிறது. அடுத்து வந்து தண்ணி அருந்துக்குள்ளே வந்து பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கணும். அமர்ந்து தான் தண்ணி குடிக்கணும், அதுக்கெல்லாம் நன்மை இருக்குது. வலது கையால் தண்ணி குடிக்கிறது. தண்ணி குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். இந்த காலத்தில் நிறைய மனிதர்கள் வந்து கோபப்படுறாங்க. எதுக்கு கோபப்படுறேனே தெரியாமல் பிறரை திட்டுறாங்க. பிறரை திட்டுறது மூலம் அவங்களுக்கு வந்து எந்த இதுவும் கிடைக்கிறது இல்லை. அவங்க மனசு துன்புறுறது தவிர வேறு எதுவுமே கிடைக்கிறது இல்லை. அந்த கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ளலாம். கட்டுப்படுத்துறதுக்கு தண்ணி அருந்தி கொள்ளலாம், இல்லை ஒழு செய்து கொள்ளலாம். அந்த காலத்தில் உள்ள மனிதர்கள்லாம் கோபப்படக்கூடாதுன்னு சொல்லி வாயில் கற்கள் போட்டு பூட்டி கொள்வாங்க. அடுத்து வந்து திக்ரு ஓதுறது. நம்ம வந்து தொழுகை நேரும் போது தொழுகை ஓதுறோம், நோன்பு வைக்கும் போது நோன்பு வைக்கிறோம். மற்ற நேரங்கள்லாம் சிலர் திக்ரு செய்யாமல் நன்மை எதுவும் செய்யாமல் தீமையின் பக்கம் போகிறாங்க, டிவி பார்க்குறாங்க, ஃபோன் பார்க்குறாங்க. இதெல்லாம் செய்யாமல் சும்மா நேரத்தில் இருக்கும்போது திக்ரு ஓதுனா அதுக்கும் நிறைய நன்மைகள் கிடைக்கிறது. அடுத்து வந்து ஒழு செய்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மெஹராஜ் பயணம் செல்லும்போது பிலால் ரலியோட கால் சத்தம் சொர்க்கத்தில் கேட்டுச்சு. அப்போ வந்து மெஹராஜ் பயணம் முடிச்சு வந்ததுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, நீங்கள் இந்த உலகில் வாழ்ந்துட்டு இருக்கக்குள்ளேயே சொர்க்கத்தில் உங்களுடைய காலடி சத்தம் கேட்குது, நீங்கள் எவ்வளோ என்ன நன்மை செஞ்சீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பிலால் ரலி சொன்னாங்க, நான் ஒழு செய்து முடிச்சுட்டு 2 ரக்காயத்து நஃபில் தொழுவேன், வேறு எந்த பெரிய பெரிய நன்மையும் நான் செய்யலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சின்ன சின்ன செயல்களுக்கே அவ்வளோ பெரிய நன்மை இருக்குது. அப்போ வந்து இந்த நம்ம ஒழு செய்யக்குள்ளே கை கழுவும் போது தலையில் தண்ணீர் தடவும் போது அவ்வளோ அவ்வளோ நன்மை கிடைக்கிறது. இது போன்ற நன்மைகளை செய்வதற்கு அல்லாஹ் பாக்கிய புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.